இரோ இதனே பாரோ இரசாபி வதனே பாரோ சந்தர்பன தந்தே பாரோ மந்தாரோ தரபாரையா கந்தர்பன தந்தே பாரோ மந்தாரோ தரபாரா अरसा बारो किंदो वदन ने मचना बारो का पने बारो मेंची न मैया तंदा सचरित्र बारिया मचना दारों का चरूप पने बारो में चीना मैया तंदा सचरित्र बारिया அச்சனர சிம்மபாரோ ஹெச்சி தவா மனபாரோ கொச்சின் பர தரிதா சச்சிதானந்த பாரா அச்சனர சிம்மபாரோ ஹெச்சி தவா மனபாரோ கொச்சின் பரா தர்த்த சச்சிதானந்த பாரா இன் தீரே அரசாரோ இத்தன நேப ರಾವಣನೈರಿ ಬಾರೋ ಮಾವನ ಗೇಲಿ ಬಾರೋ ಆ ಭಕ್ತ ಬೇಷಾರಯ ರಾವಣನ ವೈರಿ ಬಾರೋ ಮೌನ ಗೇಲಿ ಜಾರೋ ಆ ಭಕ್ತ ಬೇಷ್ಠಾ ವಿವಾ ಬಾರಯ್ಯಾ ಪೌದ್ಧೇ ಬಾರೋ ಈ ವಸೂದಯ ಕಲ್ಕಿ ಕಿ ರಾವುತನಾ ಶ್ರೀ ವಾಸುದೇವಾ பாவன்தே பாரோ வசுதையோ கல்கீராத்தன சதா சரி வாசுதேவா வாரா இரசாரோ இந்தோ வதன நேப குஞ்சரா வரதானே பாரோ மஞ்சு வாசனே பாரோ மஞ்சுவதா சரி வஜ்ரா பஞ்சர நேபாரா குஞ்சாரா வரதானே பாரோ மஞ்சுபாசனோ அஞ்சு வதா சரி வஜ்ரா பஞ்சாரே பாரா சஞ்சையா தோரி சிதனஞ்சையா கைதா நிரஞ்சனாய் வதனா ரஞ்சநாமா சஞ்சையா தோரி சிதா நஞ்சையானா கயா நிரனாய் வதனா ரஞ்சநாமா இறசாபோ வதனே பாரோ கந்தர்பன தந்த பாரோ மந்தரோ தரபார கந்தர்பன தந்தோ மந்தரோ தரபார இந்த அறசாரோ இந்த வதனே பாரோ अर छ बारो बारो रोन्दो वदन ने बारोबारोीर बारो बारो इन्दो वदन ने बारो